அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் உங்களுக்கு போடுற வீடியோ வந்து முக்கியமான வீடியோ அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நாளைக்கு நான் தற்கொலை பண்ண போகிறேன். என்னடா திடீர்னு தற்கொலை பண்ண போகிறேன் அப்படின்னு எல்லோரும் நினைக்கலாம். நான் தற்கொலை பண்ண போகிறதுக்கு காரணம் அதிகமாக நான் சொல்ல விரும்பல, அதிகமாக நான் பேச விரும்பலை. நான் அதிகமாக தற்கொலை பண்ண போகிறதுக்கு ஒரே காரணம் வந்து தேனி மாவட்ட காவல்துறை மட்டும்தான். அதில் முக்கியமாக உத்தமபாளைய தாலுகாவில் இருக்க எஸ்பி டிஎஸ்பி வெங்கடேஸ்வரரும் கூடலூர் வடக்கு காவல் நிலையம் ஆய்வு அனைத்து பணியாளர்கள் மட்டுமே காரணங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் சில நாட்களுக்கு முன்னால் திவான் தமிழரசிங்கிறவங்க மேலே கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தேன். ஒரு சாதி வெறிப்பட்டு என்னை வந்து கத்தியர்கள் குத்துனதாகவும், அந்த குத்துனதுக்கு யாருமே சாட்சி சொல்லலைன்னு சொல்லி அந்த கேஸ் நடந்துகிட்டு இருந்துச்சு. அதுக்கு நிறையா வீடியோகள் போட்டேன், ஏஎஸ்பியோட வீடியோ போட்டேன், பஞ்சாயத்துக்காரங்களோட வீடியோ போட்டேன். எல்லா சாட்சிகளும் அதில் இருக்குது. பஞ்சாயத்துக்கு குத்த வராமல் இருந்திருந்தால், அந்த குத்த வராமல் இருந்திருந்தால் அப்போ எப்படி அவங்க பஞ்சாயத்துக்கு வந்திருப்பாங்க அப்படிங்கிற ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாத போலீஸ்காரவங்க வந்து இன்னைக்கு கம்ப்ளைண்ட்டு தவறு, அதாவது கம்ப்ளைண்ட்டில் உண்மை இல்லை அப்படின்னு சொல்லி கேஸை டிஸ்மிஸ் பண்ணிட்டோம். பிசிஆர் கம்ப்ளைண்ட்டு நான் கொடுத்தது வந்து சாதி கம்ப்ளைண்ட்டு, சாதி புகாரை வந்து நாங்கள் டிஸ்மிஸ் பண்ணிட்டோம், நிராகரிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து இவ்வளவு நான் சாட்சிகளை ஒப்படைச்சோம். ஒரு பஞ்சாயத்துக்காரவங்க ராஜமாணிக்கங்களை வந்து ஊர் பஞ்சாயத்துக்காரவங்க வரைக்கும் வந்தவங்களோட வீடியோ நான் வெளியிட்டோம். அத்தனை தகவலும் நான் கொடுத்தும், ஒரு ஏஎஸ்பிகிட்ட நான் விளக்கம் கொடுத்தோம். நான் நேரடியாக போய் இவ்வளோ பண்ணியும் நான் எனக்கு நியாயம் கிடைக்காத ஒரே காரணத்தினால தேனி மாவட்டம் காவல்துறை மேலேயும் கோபத்திலையும், அடுத்து விசாரணைக்காக வந்த வெங்கடேஸ்வரன் தவறான ரிப்போர்ட்டு விசாரணை சரிபர செய்யாமல் ஒரு கள்ளர் சமுதாயத்துக்கு துணையாக நின்று எனக்கு ரிப்போர்ட் கொடுத்ததுக்காகவும், கூடலூர் காவல் நிலையம் எல்லா விஷயமும் தெரிஞ்சு வனிதாமணி மற்றும் கிருஷ்ணகுமார் இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு கேஸை வந்து மறைச்சு ஒரு பிசிஆர் கம்ப்ளைண்ட்டுக்காக உதவி செஞ்சு அதை எல்லாத்தையும் மாற்றின காரணத்திற்காகவும், அவன் கையில் கிடைக்கும் போதெல்லாம் அரெஸ்ட் பண்ணாமல் இருந்ததுக்காகவும், நான் எனக்கு இனிமேல் அதாவது ஒரு மாற்றுத்திறனாளி நொண்டி பையன் இவனுக்கு நம்ம இதை பண்ணுறதா அப்படிங்கிற நினப்புலையும், ஒரு பறைய நாய்க்கு, ஒரு பறச்சாதி நாய்க்கு இந்த நம்ம உதவி பண்ணோமா நினச்ச இந்த காவல்துறையினால் மனசு நொந்து நாளைக்கு காலையில் 10:30க்கு நான் தற்கொலை பண்ண போகிறேன். அதுவும் லைவாக, வேறு எந்த விஷயமாகவும் இல்லை, லைவாக பண்ண போகிறேன். எனவே லைவாக பண்ண போகிறனால நாளைக்கு நேரடியாக சரியா? நாளை காலையில் பார்ப்போம். அதுவும் ஃபேஸ்புக் மற்றும் ஃபேஸ்புக்லேயும் சரி யூடியூப்லேயும் சரி நாளைக்கு காலையில் லைவாக நடக்கும். எல்லோரும் பாருங்கள். நாளைக்கு காலையில் 10:30 to 11:30 ஃபுல்லாக லைவே நடக்கும். நேரடியாக இது நடக்கும். இந்த சேனல் பேர் தான் யூடியூப் சேனல் MAATRAM WORLD. அதே போல் ஃபேஸ்புக் லைவே MAATRAM WORLD. இதில் நேரடியாக நாளைக்கு சூசைட் அண்ட் கூடலூர் காவல் நிலையத்தை நாளையே இது நடக்குங்கிறத என்னுடைய முழு மரணத்திற்கும் காரணம், நான் எடுத்த முடிவுக்கு அனைத்துக்குமே காரணம் வந்து தேனி மாவட்ட காவல்துறையும் கூடலூர் வடக்கு காவல் நிலைய ஆய்வாளர், துணை ஆய்வாளர் மற்றும் பணியாளர்களும் உத்தமபாளைய டிஎஸ்பி வெங்கடேஸ்வராகவும் முக்கிய காரணம் என்பதை இதன் மூலமாக சுய நினைவோடு நான் இதை தெரிவித்துக் கொள்கிறேன். அது காரணம் என்னங்கிறது இதுலேருந்தே இன்னொரு தொடர்ச்சியான வீடியோவும் நான் கம்ப்ளைண்ட் பண்ண அவனோட ஃபோட்டோவும் இதில் வெளியாகும், பார்த்துக்கங்க. Thank you. நாளைக்கு என்னவா திடீர்னு?
சார் பைத்தியம் போயிட்டு ராம.
ஆ என்ன மேடம் திடீர்னு
ஓகே, வந்தா பார்ப்போம்.
என்ன விஷயம்தான் நான் கேட்பேன்.
எல்லாம் ஓகே தான்.
நல்லதுக்கா கெட்டதுக்கா?
ஏ ஏதாவது
என்னவா?
சரி. ஆ ஏன் மேடம்.
எவ்வளோ நேரம்?
சார், நீங்கள் ஒரு கேஸ் கொடுத்துருந்தீங்கல்ல கூடலூர் வடக்கு போலீஸ் ஸ்டேஷனில், அந்த கேஸ் சம்மந்தமாக எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க.
நிறையா கேஸ் கொடுத்துருக்கேன் மேடம்.
எஃப்ஐஆர் போட்டு எம்ஓ பண்ணியிருக்காங்க. அந்த இதை உங்ககிட்ட தகவல் அதாவது திவான் என்ற விவாகரத்து
ஆமாம், ஆ ஓகே ஓகே, இப்போ புரியுது மேடம்.
ஆ
சாப்பிட்டா சொல்லியிருக்கலாம். சரிங்க மேடம், ஓகே.
அவங்க மேலே வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தீங்க.
ஆமாம்.
கம்ப்ளைண்ட் நாங்கள் சாட்சி விசாரணை, போலீஸ் விசாரணை சாட்சி விசாரணை பண்ணுவோம்.
ம்.
அந்த சாட்சி விசாரணையில் வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனையே நடக்கலை அப்படின்றது மாதிரி தகவல் சொல்லி எங்களுக்கு விசாரணை தெரிய வந்ததுனால நாங்கள் வந்து அந்த மாதிரி ஒரு ஃபைனல் ரிப்போர்ட் பண்ணியிருக்கோம்.
விசாரிச்சு இப்போ எம்எல் பண்ணியிருக்காங்க. அது உங்களுக்கு தகவல் தெரிவிக்கிறதுக்காக வந்திருக்கேன்.
தகவல் சொல்றதுக்கு உங்ககிட்ட கொடுத்துட்டு கையெழுத்து வாங்கணும். நீங்கள் படித்து பார்த்துட்டே கையெழுத்து,
அந்த விஷயம் நடக்கலைன்னு சொல்கிறீங்களா?
நாங்கள் சொல்லலை, சாட்சிகள் சொல்கிறாங்க.
ம்.
நீங்கள் படித்து பார்த்துட்டு எங்களுக்கு கையெழுத்து போட்டு கொடுங்க, சரிங்களா? இந்தாங்க படிங்க. சாத்திர படிங்க.
சம்பந்தமாக கூடலூர் வடக்கு காவல் மற்றும்
இங்கே விஓ மேடம் இருந்தாங்க.
யார்
விஓ
கை முடியுதா? ஏ மேடம்.
படிச்சு பார்த்துட்டீங்களா?
Okay madam.
அதில் கையெழுத்து போடு.
இல்லை மேடம், பிடிக்க முடியாது. பிடிங்க, அதை நான் சாட்சியை நாளைக்கு நான் ஒப்படைச்சிக்கிறேன். நான் எங்கே ஒப்படைக்கணும்னு நான் ஒப்படைச்சிக்கிறேன்.
ஐயோ, என்ன எப்படி நிற்கிறது?
மனசாட்சி என்ன பிடிங்க, இதை பிடிங்க. நான் இந்த விளையாட்டுக்கு நான் வரல, சரிங்களா?
இது விளையாட்டு இல்லைங்க.
இந்த விளையாட்டுக்கு நான் வரல. நான் அதுக்கு எப்படி நான் பண்ணணுமோ நான் பண்ணிக்கிறேன். நான் கழுத்து போட முடியாது. நான் மேல்முறையீடு நான் இது வரைக்கும் பண்ணாமல் இருந்தது காரணம் சரி வெயிட்டிங்கில் இருக்கட்டு, நீங்களாக விசாரிச்சு என்ன பதில் சொல்கிறீங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு.
இல்லை, அது வந்து உங்களுக்கு நீங்கள் மேல்முறையீடு பண்ணிக்கிடலாம். மேல்முறையீடு பண்ண அந்த உரிமை வந்து உங்களுக்கு இருக்கு.
இல்லை மேடம், தப்பு இல்லை.
உங்களை பண்ணக்கூடாதுன்னு நாங்களாம் சொல்ல மாட்டோம், சரிங்களா?
நான் வாங்க விருப்பம் இல்லை மேடம். நான் நேரம் நாளைக்கு ஸ்டேஷனில் வந்து நானே வாங்கிக்கிறேன். என்ன சொல்கிறேன்னா ஸ்டேஷனில் வந்து நான் வாங்கிக்கிறேன்.
வாங்கிக்கிறீங்க. இல்லை சார், இப்போ நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் இருக்கிற இருப்பிடத்தில் வந்து இதை வந்து கொடுக்கணுன்றத எங்களுக்கு ஒரு முறையான ஒரு தகவல்.
ஆமாம், ஸ்டேஷனில் வந்து வாங்கி நான் வாங்க முடியாது மேடம். நான் இப்போ தவறான விசாரணை சரியில்லைன்னு தான் நான் சொல்லுவேன்.
சரியில்லைன்னா நீங்கள் அதுக்கடுத்து நீதிமன்றத்தை நாடி போய்க்கலாம்.
நான் நீதிமன்றம் நான் எஃப்ஐஆரை வச்சு நான் இல்லை மேடம், நான் என்ன சொல்கிறேன்னா
நாங்கள் உங்ககிட்ட சொல்லி நீங்கள் கையெழுத்து போட மறுத்தா, இல்லைங்க பொன்ராஜ், இதை நீங்கள் மறுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். மறுத்துட்டா ஃபர்தராக நாங்கள் உங்களை இன்ஃபார்ம் பண்ணிட்டோம் அப்படின்ற விஷயத்த உங்கள் வீட்டு கதவுல கூட இந்த விஓ மேடம் இருக்காங்க, அவங்க முன்னாடி உங்கள் வீட்டு கதவுல ஒட்டி நீங்கள் இது ஃபர்தராக கோர்ட்டுக்கு போய் ஃபாலோ பண்ணி பார்த்துக்கலாம்.
மேடம் நான் எனக்கு விருப்பம் இல்லாத முதல்ல ஒட்டக்கூடாது.
ஒட்டக்கூடாதுன்னா மேடம் கொஞ்சம் சொல்லுங்களேன். இது வந்து ஒரு சட்டம்ப்பா, இந்த மாதிரி
பவனு.
இல்லை மேடம், நான் ஏற்றுக்கிறேன்.
ஒரு சட்டம் இது வந்து இருக்கு.
நான் என்ன சொல்கிறேன்னா ஒரு சின்ன விஷயம் சொல்கிறீங்களுங்க, நீங்கள் என்ன நடவடிக்கை, யாரை விசாரிச்சிங்க யாரை விசாரிக்கலை அப்படிங்கிறது எனக்கு தெரியாது, சரிங்களா?
ஆ ஆ சரிங்க.
நான் ஓப்பனாக சொல்கிறேன். நான் யாரை விசாரிச்சிங்க, உண்மை தத்துவமே இல்லைன்றீங்க.
ம்
அதை நீங்கள் அவனையும் என்னையும் நேருக்கு நேரம் நிற்க வச்சு நீங்கள் விசாரணை பண்ணீங்களா இது வரைக்கும்? அவனை இது வரைக்கும் கூப்பிட்டு வந்து நேராக விசாரிச்சிருக்கீங்களா? இது வரைக்கும் நீ அக்யூஸ்டை பிடிச்சி நேரம் நிற்க வச்சு விசாரணை பண்ணலை.
போயிட்டு கம்மு சார், கம்மு இங்கே
அப்போ விசாரணை பண்ணாத முதல்ல நான் இதுக்கு வந்து நான் அதை ஒத்துழைப்பு பண்ண முடியாதுல்ல.
கம்மு அந்த கடை போய்க்கா 5 ரூபா பாக்கெட்டு ஒன்று, 5 ரூபா அது ஒன்று வாங்கக்கா.
என்னது மேடம் இது தேவையில்லாத வேலை.
என்னங்க? இல்லைப்பா, இது இது அதாவது நாங்கள் வியோ நான் வந்து உங்கள் வீடு ஏறி அத்துமீறி வந்து ஒட்ட மாட்டோம்.
ஒட்ட முடியக்கூடாதுன்னு சொல்கிறேன். விவோவே வர சொல்லுங்கள், விவோவே கூப்பிடுங்க
உங்ககிட்ட தகவல் சொல்லிட்டோம். நாங்கள் முடியும். எங்கள் விஓ எங்கே சார்? ஜெயா
மேடம். இதுக்கு நீங்கள் நிறையா பதில் சொல்ல வேண்டியதாகி போகும்.
ஜெயா மேடத்தை எங்கே இருக்காங்க?
ஏ மேடம்.
இல்லை மேடம், நீங்கள் நிறையா பதில் சொல்ல வேண்டியதாகி போகும். நான் ஓப்பனாக அதையும் சொல்லுவேன். நீங்கள் நிறையா பதில் சொல்ல வேண்டிய சூழ்நிலையாகி போகும். நான் அதைத்தான் நான் எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், சரிங்களா? நீங்கள் நிறையா பதில் சொல்ல வேண்டியதாகி போகும்.
ரெஸ்ட் ரூம் போயிட்டு வாங்க. விஜய் அப்படி தான் இருப்பாங்க. ஐம்பது வேறு வழி இல்லை.
சாரி மேடம், இது தவறுக்கு மேலே ஆகிப்போச்சு.
அண்ணா சார், இது ஒன்றும் இல்லை. இப்போ இந்த கோர்ட்டு ஆர்டர் படி தானே நாங்கள் என்ன ரூல்ஸோ அது படி தானேங்கண்ணா, ரூல்ஸ் படி தானேங்கண்ணா.
ரூல்ஸ் படி தான் நாங்கள் நடந்து. நான் வந்து ஒரு போலீஸ், எனக்கு என்ன வேலை கொடுக்குறாங்களோ அதை நான் செய்ய முடியும்.
இப்போ
உங்களுக்கு எனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா? ஆ
சரி மேடம், நீங்கள் நிறையா பார்த்து சொல்லுங்கள்.
ஆ
நான் அதில் ஓட்டணும்னு நீங்களா முதல்ல ஓட்டுங்க, முதல்ல ஓட்டிக்கிங்க.
இல்லை, உங்களுக்கு தகவல் தெரிவிச்சோன்ட்டு நாங்கள் சொல்கிறோம், அவ்வளோதான்.
மேடம் வரட்டும்க்கா, ஃபோட்டோ எடுத்து ஒட்டணும்ல, அவங்கள கூப்பிடுங்கக்கா, விஓ மேடத்தை.
ஒரு ரெஸ்ட் ரூம் போய்
ம் நீங்கள் இதோட இது முடிஞ்சிடாதுங்க சார். நீங்கள் ஃபர்தராக வக்கீல் வச்சு கோர்ட்டுக்கு ஃபாலோ பண்ணி பார்த்துக்கலாம். அதாவது எங்களுக்கு போலீஸ்க்குன்னு போலீஸ் டிஎஸ்பி
முதல்ல
அப்போ நீங்கள் விசாரணை சரியாக பண்ணலைங்கிறத தெளிவாக இருக்கீங்க.
அவங்களுக்குன்னு ஒரு எங்களுக்கு ஒரு ரூல்ஸ் இருக்குது.
அதாவது நீங்கள் தப்பு கிடையாதுங்க.
மேடம், அதை ஒட்டி விடுங்க முதல்ல.
இது ஒன்று பிடி, இதை கையில்
ஓட்டுங்க, அங்கே ஓட்டுங்க, அங்கே ஓட்டுங்க,
இந்த பக்கம்
ஓட்டுங்க, ஓட்டி விடுங்க.
இந்த ரோட்டு,
இதுலேயே ஒட்டு, இதுலேயே ஒட்டு.
இல்லை முதல்ல ஓட்டுங்க,
சுவரில்.
இது இதில் ரோட்டு
சோறில் ஓட்டுங்க. நான் அதான் தானே கிழிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
மேலே எல்லாம் இருக்காங்க.
இஞ்சி
வேறு விதத்தில் ஓட்டுனீங்கன்னா எனக்கு ரிஸ்க்கு. சரிங்களா?
ம் ம் ஃபோட்டோ எடுத்தாச்சு.
ம்
ஆர்சிசி ஓட்டுங்க.
ஓட்டியாச்சு.
இப்போ நீங்கள் படிச்சீங்கல்ல பிரதர், நீங்கள் படித்ததை தான் நான் ஒட்டியிருக்கேன்.
ம்
வேறு எதுவுமே மாற்ற எதையுமே ஒட்டல. நீங்கள் படிச்சீங்கல்ல?
மேடம், நீங்கள் ஒட்டினதை நான் எதுவுமே சொல்ல வரல.
ஆ
அதாவது ஒரு வதால பட்சமாக நீங்கள் செஞ்ச வேலைக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். சரியா? ஒரு தலை பட்சமாக நீங்கள் செஞ்ச வேலைக்கு வாழ்த்துக்கள். அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ நான் எடுத்துக்கிறேன்.
அதுலயே ஓட்டுங்க.
சரியா?
அந்த நோட்டீஸ் கீழே கேப் இருக்குல்ல, அதுலயே ஓட்டுங்க.
ம்
ம்
ஆஹா, லைட்டா மட்டும் ஓட்டுங்க, ஃபுல்லா ஓட்டக்கூடாது. அந்த மேல டாப் கார்னர் மட்டும், அவ்வளவுதான், விட்டுருங்க, அதோட விட்டுருங்க.
ம்
இந்த ஃபோட்டோ எப்படியே எடுக்கிறீங்களா? பிரிண்ட் போட்டு கட்டில் வச்சு ஃபோட்டோ. ஜெயா மேடம் ஒரு நிமிஷம், நான் கட்டில் வைக்கிறேன்.
மேடம் கொஞ்சம் இப்படி வந்தீங்கன்னா.
ம் என்னக்கா?
இங்கே வாங்க, தெரியாது ஃபோன் அவ்வளோ கவர் ஆகாதுல்ல, கொஞ்சம் வாங்க.
மேம் மேம்
கொஞ்சம் அப்படி நவுந்து நின்றுக்காங்க, அவர் தெரியுமான்னு.
என்ன?
இப்போ ஃபோனு தான் வச்சு நான் ஃபோட்டோ எடுக்கிறேன். இன்னும் கேமரா வச்சு நிற்கிற மாதிரி 2 கிலோமீட்டர் தள்ளி நின்னா எனக்கு
Okay madam, thank you.
இல்லை வேறு.
சார், உங்கள் கம்ப்ளைண்ட்டுக்கு என்ன ப்ரொசீஜரோ அதை ஃபாலோ பண்ணியிருக்கோம், சரிங்களா? உங்களை அதில் உங்களுக்கு உடன்பாடு இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் அடுத்து ஃபர்தராக வந்துட்டு அப்பீலிங் ஏஜென்சி இருக்கிறாங்கல்ல, கோர்ட்டை பார்த்து நீங்கள் என்ன
நான் கோர்ட்டுக்கெல்லாம் போகணும்னு அவசியமே இல்லை மேடம். அப்போ நீங்கள் எதுக்கு இருக்கீங்க எனக்கு?
சரிங்க சார். இல்லைங்க சார், நாங்கள்
இல்லை மேடம், நான் என்ன சொல்கிறேன்னா கோர்ட்டுக்கு தான் நான் போகணும்னா நீங்கள் எதுக்கு இருக்கீங்க? தவறு வந்து உங்கள் மேலே தான். அப்போ நான் உங்கள் மேலே தான் கொடுக்கணும்.
விசாரிச்சாச்சு.
நான்
தாராளமாங்க சார். உங்களுக்கு என்ன நீங்கள் அதை பண்ணுங்க, சரிங்களா?
தவறு கிடையாது. நான் ப்ரொசீஜர்லாம் உங்களை ஃபாலோ பண்ணிருக்கீங்க.
ப்ரொசீஜர் என்னவோ அதை ஃபாலோ பண்ணியிருக்கோம்.
ஏன்னா உங்கள் விசாரணை தவறுங்கிறது எனக்கே தெரியும். அதை நீங்கள் எப்போ ஒத்துக்கிறவங்களோ ஒத்துக்கிறவங்க.